நான் அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணனை கேட்டேன், எப்படின்னு ஒரு 60s 70sல எல்லாரும் வாலிபர்களாக எழும்பியிருக்கீங்க. பாஸ்டர் மோகன் ஒரு 20s, Augustine Jebakumaran 20s, நம்ம பிரதர் ஸ்டான்லி 20s, எல்லாருமே இந்த 23, 24, 25 எல்லாரும் வைராக்கமாக எப்படி எழும்புனீங்க? அதுவும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில் இந்த ஏரியாலேருந்து எப்படி எழும்புனீங்கன்னா, அப்போ அவர்கள் வசனம் கேட்டது எல்லாமே யாரு பிரசங்கியாரா இருந்தாலும் ஒரே விதமான பிரசங்கம் தானா. நீ ஆண்டருக்காக பரிசுத்தமாக வாழு, ஆண்டருக்காக எதையாவது செய். Live a separated life, do something for the Lord. So garbage in garbage அவுட்னுவாங்க. உனக்குள்ள என்ன போகுதோ, நீ எதை கன்சியூம் பண்றியோ அதுதான் நீ. ஸோ நீ உள்வாங்கக்கூடிய சத்தியமே அப்படி இருந்ததுனால அது அவர்களுக்கு ஒரு நோக்கம் கொடுத்தது. நான் எங்க இருந்தாலும் ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும் என்கின்ற ஒரு வாஞ்சை இருந்தது. வசனத்துல நீ பார்த்தீங்கன்னா, who was Daniel? Daniel யாரு? முழு நேர இவாஞ்சலிஸ்டா, முழு நேர பாஸ்டரா, முழு நேர டீச்சரா? இன்னைக்கு அவரை பார்த்தீங்கன்னா பிஎம்ஓ ஆபீஸ்ல adviser to the prime minister, chief adviser to the prime minister. American ஸ்டைல்ல சொல்லணும் chief of staff, something like that. கரெக்டா? Is that a full time ministry as we call it today? Was he a dumb guy who can't do anything, so he landed up in ministry? Was his appa tata pastor, appa tata evangelist, so he became third generation preacher? Who was Nehemiah? Cup bearer. ஒரு ராஜாவுக்கு பக்கத்துல போய் சாப்பாடை டேஸ்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு பொசிஷன். இந்த நெஹமியா யாருன்னா அவங்க அம்மா அப்பா அடிமைகளாக கொண்டு வரப்பட்டார்கள். புரியுதா? அப்போ அடிமையா கொண்டு வரப்பட்டவங்களுக்கு அவங்க பையனுக்கு இந்த வேலை கிடைச்சிருக்கு. என்ன வேலை? ராஜா கூடயே இருந்து இவர் டேஸ்ட் பண்ணி கொடுத்தாதான் ராஜா என்ன அடிமையா நீ கூப்பிட்டு வந்திருக்கிற, என் குடும்பம் என் தேசம் நேரத்துக்கு இருக்கிறதுக்கு காரணமே யாரு? நீ தான். அவன் பக்கத்துல போய் கப் பேரரா ஆண்டவரை உயர்த்திருக்கிறாருன்னா அவன் என்ன பண்ணுவான்? நெகேமியா, ராஜா நீர் செய்த நன்மைகள் அது எண்ணி முடியாதையா. ஃபர்ஸ்ட் அதிகாரத்தில் ஒருத்தன் வந்து சொல்றான், என்ன ஆச்சு என்ன ஆச்சு, ஐயோ அங்கேயா யாருக்குமே வேலை இல்லை ப்ரோ, எல்லாருக்கும் வேலை போயிடுச்சு ப்ரோ, ரிசெஷன் ப்ரோ, எல்லாரும் ரசம் சாதம் சாப்பிட்றாங்க ப்ரோ. ஓ அப்படியா, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவர் என் கம்பெனில மாத்திரம் எனக்கு வேலை கொடுத்துருக்கிறாரு. இதுதான் நம்ம புத்தி. நேம் என்ன யோசிச்சிருக்கலாம், நல்ல காலம் நம்ம ஜெருசலேம்ல இல்ல, மத்தவெல்லாம் பாரு, ஆண்டவரே அப்பா உண்ண உணவும் தந்து உடுத்த உடையும் தந்து பாதுகாத்து தந்து. That was not Nehemiah. He was a working professional. He was in a secular job, as you call it. But spiritual temperature இவங்க ரெண்டு பேரும் தான் எப்படி? இன்னைக்கு இருக்கிற ஊழியக்காரங்களோட செம்ம டெம்பரேச்சரா? ஆமாவா இல்லையா? அத வாஞ்சி, உன்னோட வாஞ்சி என்னவா இருக்கணும்? அது இருக்கணும். Lord, wherever I am, whatever I am doing, I want to be a person who is not following you for the biscuit and the tea. அது ஒரு சப்ப வாழ்க்கை. இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் உள்ளவராக இருந்தா நம்மளை காட்டிலும் பரிதபிக்கக்கூடியது வேற யாருமே. அது ஆக்சுவலா பால் சொல்லும்போது எனக்கு எப்போதுமே ஒரு நாயை பார்த்து ஒரு பிச்சைக்காரனை பார்த்து சொல்ற மாதிரி இருக்கும் அந்த கமெண்ட். இதுக்காக மாத்திரம் நீ இயேசு பின்னால வந்தீங்கன்னா எனக்கு அப்படிதான் தோணும். சில பேர் 20 வருஷம் ஆகி கூட ஆண்டவர் யாருன்றது அவனுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கணும். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை தாங்குவேன். நீ ஒரு சவுடா, உனக்கு காது கேட்கலையா? ஆண்டவர் ஒரு தடவை சொல்லிட்டாருன்னா அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுறவன் தானே பிள்ளை. உங்க அப்பா டெய்லி உங்ககிட்ட வந்து, தம்பி நாளைக்கு உனக்கு சாப்பாடு போட்டுருவேன், உங்க அம்மா வந்து கவலைப்படாத, ராத்திரி நான் உனக்கு டின்னர் வச்சிருக்கேன்.
கவலைப்படாத, நாளைக்கு போகிறது உனக்கு ட்ரெஸ் இருக்கும், சரியா? அப்படி சொல்றாங்களா? Mummy, so thank you mummy, I thought you will not. You know you need all these things. ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன் பரலோக பிதாவுக்கு இதெல்லாம் தெரியும். உலகத்துக்கார மாதிரி அது பின்னால போயிட்டு இருக்காத. ஸோ ஒரு கூட்டம் what can God do for மீன்னு இருக்கு. பட் என்ன பண்ணணும்? அதுல இருந்து மூவ் பண்ணி God has to work in me, I have to allow God to work in me, and God has to do things through me.